ஹலோ மக்களே, welcome to Chennai Astrology. இன்றைக்கி வீடியோவில் உங்கள் Jathagam த்தில் சனி ரெண்டாவது இடத்துல இருந்தால் என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். உங்கள் Jathagam த்தில் சனி பகவான் ரெண்டாவது இடத்துல உட்காந்துருக்கார் அப்படின்னா நீங்கள் எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும் அந்த காசை சேர்க்க முடியாது. So Saturn gets matured at the age of thirty six. So முப்பத்தாறு வயசு வரைக்கும் நீங்கள் எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும் காசு சேர்த்து வைக்கிறது அப்படின்றது ஒரு சேலஞ்சாகவே இருக்கும். காசு சேர்ப்பீங்க, அது ஏதோ ஒரு வகையில் செலவாயிடும், ஏதோ ஒரு செலவு வந்துக்கிட்டே இருக்கும். கல்யாண செலவு, வீடு வாங்கிறது, கார் வாங்கிறது அப்படின்னு சம்பாதிச்ச காசு எல்லாமே செலவாகிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் உண்டு. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா பதினோராவது இடம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், ரெண்டாவது இடம் கொஞ்சம் வீக்காக இருக்கும். இல்லைன்னா ரெண்டாவது இடத்துல பாவக்கோள்கள் உட்காந்துருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ரெண்டாவது இடத்துல சனி பகவானே உட்காந்துருக்கார் அப்படின்னா வாங்குகிற சம்பளம் எல்லாமே செலவாயிடும், எதுவுமே சேமிக்க முடியாது. பார்த்திங்கன்னா நான் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் சம்பளம் வாங்குகிறேன், பட் ஆனால் சேமிப்பு எவ்வளோ இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே இல்லை. எனக்கு அப்பார்ட்மெண்ட் வாங்கியிருந்தேன், அதுக்கு இஎம்ஐ போயிடுச்சு, கார் இஎம்ஐ இருபதாயிரம், அப்பார்ட்மெண்ட் இஎம்ஐ வந்து எண்பதாயிரம், வீட்டுக்கு நான் காசு அனுப்புகிறேன், எனக்கு அந்த செலவாயிடுச்சு, ஷாப்பிங் பண்ணேன், அப்படி இப்படின்னு சொல்லி கடைசியில் சேர்க்கறது பார்த்திங்கன்னா ரொம்ப சொற்பமாக இருக்கும். மாதம் இருபதாயிரம் பத்தாயிரம் சேர்க்கறது, இல்லைன்னா ஒன்றுமே சுத்தமாக சேவிங்ஸே இருக்காது அவங்கக்கிட்ட. ஸோ சனி பகவான் உங்கள் Jathagam த்தில் லக்னத்துக்கு ரெண்டாவது இடத்துல இருக்கார் அப்படின்னா நீங்கள் உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை லாங் டேர்மாக பிளான் பண்ணணும். நீங்கள் உங்கள் பணத்தை சம்பளம் வந்த உடனே செலவெல்லாம் போக இருக்கிறத ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீமில் போட்டு லாக் பண்ணிடணும். எஃப்டி இல்லை வேறு ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீமு, அதாவது உங்கள் பணத்தை தொடவே முடியாது. ஸோ பிபிஎஃப் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வருஷம் லாக்இன் பீரியடு, உங்கள் பணத்தை வந்து ஃபஸ்ட்டு அஞ்சு வருஷத்துக்கு எடுக்கவே முடியாது. என்பிஎஸ் நேஷ்னல் பென்ஷன் ஸ்கீம் பார்த்தீங்கன்னா அறுபது வயசு வரைக்கும் அந்த காசை நீங்கள் எடுக்கவே முடியாது. பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி வயசில் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் உங்களுக்கு டைம் இருக்குது. அறுபது வயசில் தான் நீங்கள் வந்து அந்த காசையே வெளில எடுக்க முடியும். ஸோ நீங்கள் வந்து எப்படி பிளான் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் காசை லாக் பண்ணிடணும். உங்கள்கிட்ட வந்து இவ்வளோ என்னால் ஒரு முப்பதாயிரம் மாதம் சேமிக்க முடியும் அப்படின்னா அந்த காசை நீங்கள் லாக் பண்ணிடணும். உங்களாலே வந்து அந்த காசை எடுக்க முடியாது அப்படின்ற ஒரு ஸ்கீமில் போட்டு நீங்கள் லாக் பண்ணிடணும். பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம், இல்லை முப்பது வருஷம். என்பிஎஸ் வந்துட்டு ஒரு சிறந்த இன்வெஸ்ட்மெண்ட்.
உங்களுக்கு வந்து ரெண்டாவது இடத்துல சனி பகவான் இருக்காருன்னா. ஏன்னா எவ்வளோவுக்கு அவ்வளோ உங்கள் காசு வந்து லாக் ஆகிருக்கோ அவ்வளோவுக்கு அவ்வளோ உங்களுக்கு லாங் ரன்னில் ரிட்டர்ன்ஸ் வந்துட்டு ரொம்ப அதிகமாக கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்து ஷார்ட் டேர்ம் கெயின்ஸ்க்கு எப்போவுமே பிளான் பண்ணாதீங்க. எனக்கு வந்து இன்றைக்கி நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன், எனக்கு வந்து ஒரு ஆறு மாதத்தில் பெரிய காசு வரணும் அப்படின்லாம் வந்துட்டு ஆசைப்படாதீங்க. Go for long term investment. ஆக்சுவலாக உங்களால் காசே சேர்க்க முடியாது சனி பகவான் உங்கள் ரெண்டாவது வீட்டில் இருந்தால். ஒரு முப்பத்தாறு வயசு வரைக்குமே ஒரு இழுத்து பிடிக்கிற மாதிரி தான் இருக்கும். மாத சம்பளம் ஒரு ஒரு லட்சம் வாங்குறீங்க இல்லை ஐம்பதாயிரம் வாங்குறீங்கன்னா ஃபுல்லாகவே செலவாயிடும். மாத கடைசியில் மாத கடைசி அந்த ஒரு பத்து நாள் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரெண்டாயிரம் இல்லை வெளியில் கடன் வாங்குறது அந்த மாதிரி தான் ஓட்டிகிட்ருப்பீங்க முப்பத்தாறு வயசு வரைக்குமே. அதுக்கப்புறம்தான் கொஞ்சம் ரிலீஃப் இருக்கும். பட் அதுக்கு முன்னாடியே உங்களால் காசு சேர்க்க முடியும் அப்படின்னா அதை லாக்இன் பீரியடில் போட்டுருங்க. எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், பிபிஎஃப் இல்லை என்பிஎஸ் இல்லை எஃப்டியில் போடுறீங்க அப்படின்னாலுமே ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு லாக்இன் பண்ணிவிடுங்க. மினிமம் ஒரு பத்து வருஷத்துக்காவது லாக்இன் பண்ணுங்கள். சனி பகவான் ஸ்லோவாக தான் ஒரு விஷயத்தை தருவார். அவர் ரெண்டாவது இடத்துல வந்து உட்காரும்போது ரெண்டாவது இடம்ன்றது சேவிங்ஸ், பதினோராவது இடம் அப்படின்றது உங்களோட சம்பளம், எவ்வளோ சம்பளம் வாங்குறீங்க அப்படின்றது பதினோராவது இடம். ரெண்டாவது இடம்ன்றது சேவிங்ஸ். ஸோ சனி பகவான் ரெண்டாவது இடத்துல இருக்கும்போது உங்களை சேமிக்க விட மாட்டார். ஸோ நீங்கள் அதுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருக்கணும். ஸ்ட்ரிக்டாக நான் எனக்கு நான் வந்துட்டு இவ்வளோ தான் ஒரு மாதத்துக்கு செலவு பண்ணுவேன், பட்ஜெட் போட்டு வாழ்கிறவங்களுக்கு ஒரு பிரச்சனையுமே கிடையாது. பட் ஆனால் இந்த காலத்தில் யாருமே பட்ஜெட் போட்டுலாம் வாழ்கிறதில்ல, எல்லாருமே கிரெடிட் கார்டில் தான் வாழ்ந்துட்டுருக்கோம். ஸோ நீங்கள் ஒரு பிளான் ஒன்று போடணும். நான் இவ்வளோ தான் செலவு பண்ணுவேன் மாதத்துக்கு, அதுக்கப்புறம் என்னால் ஒரு இருபதாயிரம் சேமிக்க முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை ஒரு பத்து வருஷம் எஃப்டியில் போட்டுருங்க. இல்லைன்னா வேறு ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் இருக்குது ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் அப்படின்னா அதில் இன்வெஸ்ட் பண்ணிவிடுங்க. அப்போ தான் அந்த பணம் ஸ்லோவாக க்ரோ ஆகும். Second house is accumulating wealth. எவ்வளோ காசு நீங்கள் சேர்க்குறீங்க அப்படின்றது தான் ரெண்டாவது இடம். ஸோ அங்கே சனி பகவான் இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரிலாம் உங்களை நீங்களே வருத்திக்கணும். வெளியில் போய் ஜாலியாக பார்ட்டி பண்ணுறது, இல்லை தேவையில்லாத விஷயத்தை வாங்கிறது, கிரெடிட் கார்டில் பத்தாயிரம் இருபதாயிரம் வந்துட்டு டியூ வைக்கிறது, கிரெடிட் கார்டை இஷ்டத்துக்கு யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களால் காசு சேமிக்கவே முடியாது. ஸோ தேவையான பொருட்களை வாங்கிட்டு மீதியை சேமிச்சிங்க அப்படின்னா உங்களால் வெல்த் அக்யூமுலேட் பண்ண முடியும். ஸோ சனி பகவான் ரெண்டில் இருக்கும்போது ஸ்லோ அண்ட் ஸ்டடியாக தான் உங்களை வந்து காசு சேர்க்க விடுவார். ஸோ நீங்கள் மாதம் பத்தாயிரம் சேர்த்துக்கிட்டே வரீங்க அப்படின்னா ஒரு முப்பது வருஷம் கழித்து அது ஒரு கோடியாவோ ஒன்றரை கோடியாவோ மாறும். ஸோ ஸ்லோவாக இருக்கும் க்ரோத்து. ஆனால் ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்துட்டு அந்த பணம் க்ரோ ஆகும். யாராலையுமே தடுக்க முடியாது அந்த பணத்தை. ஸோ சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
Saturn in second is wealth from endurance. திரும்பவும் சொல்கிறேன், Saturn in second house is wealth from endurance. என்டியூரன்ஸ்னால் நீண்ட காலம் ஒரு பணத்தை நீங்கள் சிறுக சிறுக சேர்த்து வச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா over a period of time ஒரு இருபது வருஷத்தில் அது ஒரு பெரிய பணமாக வளர்ந்து நிற்கும். இப்போ என்பிஎஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது வருஷம் லாக்இன் பீரியட் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் இருபத்தஞ்சி வயசில் என்பிஎஸ்சில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா அறுபது வயசு வரைக்கும் அந்த காசை உங்களால் தொடவே முடியாது. ஸோ நீங்கள் என்பிஎஸ் அக்கௌண்ட் ஒன்று ஓப்பன் பண்ணி அதில் மாதம் பத்தாயிரம் சேர்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா அறு உங்களோட அறுபதாவது வயசில் அது ஒரு ஒன்றரை கோடி, ரெண்டு கோடி இல்லை அஞ்சு கோடியாகவே மாறி நிற்கும். ஸோ அறுபது வயசு வரைக்கும் அந்த காசை நீங்கள் தொடவே முடியாது என்பிஎஸ்சில். ஸோ அதுதான் ஒரு பியூட்டி அதில். அதே மாதிரி பிபிஎஃப் பிபிஎஃப் வந்து பதினஞ்சு வருஷம் அந்த ஸ்கீமு பதினஞ்சு வருஷம் கழித்து தான் மெச்சூரிட்டி ஆகும். ஸோ இந்த மாதிரி ஸ்கீமில் நீங்கள் பார்த்து இன்வெஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு லம்பாக பெரிய அமௌண்ட் ஒன்று கிடைக்கும். அதை விட்டுட்டு நான் ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன், இன்ட்ராடே ட்ரேடிங் பண்ண போகிறேன், ஸ்விங் ட்ரேடிங் பண்ண போகிறேன் அப்படின்னா உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் சனி ரெண்டாவது இடத்துல இருந்தாருன்னா ஸோ உங்களுக்கு வந்து அவ்வளோவா நீங்கள் காசு சேர்க்க முடியாது. மற்றபடி ரெண்டாவது இடத்துல சனி பகவான் இருக்கும்போது உங்கள் ஃபேமிலி வந்துட்டு ஒரு ஸ்ட்ரிக்டான ஃபேமிலியில் நீங்கள் பிறந்திருக்கலாம். உங்கள் அப்பா அம்மா ஸ்ட்ரிக்டாக இருந்திருக்கலாம். நீங்கள் சின்ன வயசில் படிக்கும்போது உங்களோட சூழ்நிலை வந்துட்டு அவ்வளோ படிப்பதற்கு ஏற்ற மாதிரி இல்லாமல் இருந்திருக்கலாம். ஸோ இதெல்லாமே இருந்திருக்கலாம். பட் நீங்கள் வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் ஃபேமிலியிலேருந்து வந்திருப்பீங்க. நீங்கள் பேசும்போது கொஞ்சம் ஹார்ஷாக பேசலாம், கெட்ட வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணலாம். அப்படி இருக்கவங்களுக்கு நீங்கள் பேசாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.